உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
சர்வதேச போதை எதிர்ப்பு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை மற்றும் உதவும் கைகள் அறக்கட்டளை சார்பில் கோவை டவுன்ஹால் பகுதியில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி மேயர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் உட்பட திரளானோர் பங்கேற்றனர். சர்வதேச போதை ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக காங்கிரஸ் கட்சி சிறுபான்மைத்துறை மற்றும் கோவை உதவும் கைகள் அறக்கட்டளை சார்பில் கோவை டவுன்ஹால் பகுதியில் போதைக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் மற்றும் துண்டு பிரசுரம் விநியோகிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறையின் கோவை மாவட்ட தலைவரும் உதவும் கைகள் அறக்கட்டளையின் தலைவருமான உமர் கத்தாப் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். முன்னதாக டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி பிரதான அலுவலகம் முன்பாக திரண்ட 50க்கும் மேற்பட்டோர் அங்கு வைக்கப்பட்டிருந்த பலகையில் போதைப் பொருளுக்கு எதிராக கையெழுத்திட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் போதையால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் போதைப் பொருட்களால் உடலில் உண்டாகும் நோய்கள் உள்ளிட்டவை அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு விநியோகித்த அவர்கள் போதையை ஒழிக்க அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என ஒருவர் ஒருவரிடம் கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து பொதுமக்களுடன் இணைந்து போதைக்கு எதிரான உறுதிமொழியையும் அவர்கள் எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், மாமன்ற உறுப்பினர்கள் காயத்ரி, கபீர் அகமது, சென்னை மொபைல்ஸ் உரிமையாளர் சம்சு அலி மற்றும் பிரபல மருத்துவர் மன்சூர் அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
இன்று உலக போதை ஒழிப்பு தினமான இன்று போதை இல்லா கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாகவும் கோவை உதவும் கைகள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இன்று டவுன்ஹால் இந்த பகுதியில் போதை ஒழிப்பு கையெழுத்து பிரச்சாரம் நடத்துவென தீர்மானிக்கப்பட்டு அந்த கையெழுத்து பிரச்சாரத்தை மாண்புமிகு மேயர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். துணை மேயர் அவர்களும் மற்றும் கவுன்சிலர்களும் சென்னை மொபைல் உரிமையாளர் அவர்களும் அனைவரும் சேர்ந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளோம். போதை என்பது இன்று கோவை முழுவதும் தமிழகம் முழுவதுமாக சிறார்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதை நாம் அறிந்து போதைக்கு எதிரான ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உதவும் கைகள் அறக்கட்டளை உருவாக்கி நாம் ஆங்காங்கே சிறார்களை பாதுகாப்பதற்காக போதைக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இன்று போதை ஒழிப்பு தினம் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்து இது தொடர்ந்து கோவை மாவட்டம் முழுவதுமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி, அது மட்டுமல்லாது போதைக்கு எதிரான பேரணிகள், ஸ்கூல்களில் அவேர்னஸ், கட்டுரை போட்டி, இது மாதிரியான போதைக்கு எதிரான ஒரு அவேர்னஸை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று கையெழுத்து இயக்கத்தை கோவை மாநகருடைய முக்கியமான விக்டோரியா ஹாலுக்கு முன்பாக நின்று இந்த மாநகரத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த பகுதியிலே தொடங்கி இருக்கிறோம். இது நீண்டு நெடுங்காலம் தொடங்க வேண்டும், போதை இல்லாத கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தொடங்கி இருப்பதை நீங்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த போதை ஒழிப்பிற்கு ஒத்துழைப்பு தருவது மட்டுமல்லாது இங்கே இருக்கக்கூடிய நபர்களில் யாரேனும் ஒரு சிறிய அளவு போதை தரக்கூடிய பொருட்களை உட்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தாலும் அதை இன்று சபதமேற்று அத்தகைய சிறிய போதை தரும் பொருளையும் கூட நாங்கள் உண்ண மாட்டோம் என்று சபதம் ஏற்க வேண்டும் என்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைவரையும் கேட்டுக்கொண்டு போதை ஒழிப்பு தினத்தை அனைவருக்கும் நம்மை சார்ந்து நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் போதையை பற்றியான ஒரு எழுச்சியை மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.